வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் டீச்சர்.
எல்லாரும் காலையில சாப்பிட்டு வந்தீங்களா?
சாப்பிட்டோம் டீச்சர்.
சரிப்பா, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சின்ன செயல்பாடு ஒன்று செய்ய போகிறோம். பாடத்தலைப்பு வந்து என் கற்பனையில் அப்படின்ற பாடத்தலைப்பில் அதுவாக மாறவா அப்படின்ற ஒரு ஆக்டிவ் ஆர்வமூட்டல் செயல்பாடு நம்ம செய்ய போகிறோம். ஹரித்து, செயல்பாடு செஞ்சிடலாமா? ஓகே, எல்லாரும் ஆர்வமாக இருக்கிறீங்க. சரி, ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நான் உங்கள் காதில் மெதுவாக சொல்லுவேன். நான் சொல்கிறது வந்து இப்போ அடுத்தவங்களுக்கு கேட்கக்கூடாது. நான் சொல்கிறது மோனாஸ்திரிக்கு மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. அதே போல தான் நீங்களும் எல்லாரும் சொல்லணும். நான் வந்து ஒரு பறவை அல்லது விலங்கு பெயரை சொல்லுவேன். இப்போ நான் காதுக்குள்ளே அப்படியே சொல்லிட்டு வரப்போ எல்லாருமே காதுக்குள்ளே சொல்லுவீங்க. கடைசியாக ஹரித்துட்ட சொல்லுவோம். ஹரித்து அதே போல் அங்கே நான் ஒரு விலங்கு நேம் சொன்னானோ அல்லது பறவை நேம் சொன்னானோ அவங்க வந்து என்ன செய்யணும், அதே போல் ஆக்ட் பண்ணி காமிக்கணும். சரியாப்பா? இப்போ நம்ம வந்து காகம் அப்படின்னா என்ன செ இப்போ காகம்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோ. ஃபைனலாக எல்லாரும் காதுலையும் சொல்லிட்டு வந்தாச்சு. ஹரித்துக்கு வந்து இங்கே காகம்னு இருக்குது. அப்போ அவன் எப்படி ஆக்ட் பண்ணி காமிக்கணும்? கா கா அப்படி அந்த மாதிரி ஆக்ட் பண்ணி காமிக்கணும். சரியாப்பா? அதே போல் விலங்குக்கும். ம் ஆரம்பிச்சிடலாமா?
கிளி கிளி
அவனுக்கு கொஞ்சம் காது கேட்காதுப்பா, வேகமாக சொல்லு.
யானை யானை வந்து வந்து அமர்க.
கா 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 கா. காகம் வருக வந்து அமர்க. புலி புலி வருக வந்து அமர்க. சிங்கம் வருக வந்து அமர்க.
நன்றி குழந்தைகளே.
நன்றி டீச்சர்.
இப்போ நம்ம பண்ண செயல்பாடு எல்லாத்துக்கும் ஆர்வமாக இருந்துச்சாப்பா? அதனால தான் இதை ஆர்வமூட்டல் செயல்பாடு அப்படின்னு சொல்கிறோம். சரியாப்பா? Clap your hand.